எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஏழாவது வின்னிங், இந்த மாதத்தோட ஏழாவது வின்னிங்கை தட்டி தூக்கியிருக்கோம். 408க்கு 408 அப்படியே கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் 407, 402, 409 அந்த மாதிரி நிறைய பேர் கொடுத்துருந்தோம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த வீக்கில் நம்ம கண்டிப்பாக வந்து திரும்பவும் ஒரு ஏபிசி வாங்குவோம்னு. ரெண்டு ஏபிசி வாங்கிட்டோம் சொன்னதுக்கப்புறம், சரிங்களா? இந்த டிசம்பர் மாதத்தோடைய ஏழாவது ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம வாங்கியிருக்கோம், சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம இது வீடியோவில் கொடுத்துருக்கோம், ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருக்கோம், மூணு இடத்துலையும் அதை நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதனால் வந்து திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னோடய சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on these channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம 480 அப்படின்றத நம்ம டேரெக்டாகவே கொடுத்துருப்போம் சிங்கிள் போர்டில். இங்கே மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் நம்ம 480 840ன்னு கொடுத்துருப்போம் சிங்கிள் போர்டு, சரிங்களா? ஸோ நம்ம 48408 அப்படின்றது நமக்கு ஒரு மாஸ் வின்னிங் சிங்கிள் போர்டில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிசி 3D நம்பரில் நம்ம வீடியோவில் முதல் நம்பராகவே கொடுத்துருப்போம், சரிங்களா? 4480 அப்படின்றது இருக்கும், சரிங்களா? அதில் ஒரு 408 அதே தான் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்லேயும் ஷேர் பண்ணியிருந்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் 407, 402, 409ன்ற அந்த மூணு நம்பர் 438மே எடுத்து கொடுத்துருந்தோம், சரிங்களா? இது எல்லாமே அந்த பேரில் எடுத்து கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங்கை தட்டி தூக்கியிருக்கோம். இந்த மாதத்தோடைய ஏழாவது வின்னிங், சரிங்களா? ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துருக்கு, ஏழாவது வின்னிங் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசி ஏசியில் 40 கொடுத்துருந்தோம், சரிங்களா? வீடியோலையும் கொடுத்துருந்தோம், எல்லா இடத்துலையுமே எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? 4048 ஸ்க்ரீன்ஷாட்டில் 08ன்ற ஒரு பேர் உங்களுக்கு வரும். ஏன்னா அதில் அதிகப்படியான பேரே கம்மி தான், ரொம்ப கம்மி தான், நம்பர் கம்மியாக தான் இருந்தது. 12 13 நம்பர் தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேங்க. ஸோ அந்த பேர் உங்களுக்கு வந்திருக்கு, சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். நம்ம ரெகுலராகவே ஒரு நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் என் சேனலுக்கு, சரிங்களா? சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என் guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்போயே ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும் KLDR சம்மந்தமாக, அதில் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து கொடுத்தாங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, சரிங்களா? அப்போ தான் வந்து உங்களால் வந்து எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற guessing எடுத்து மேட்ச் பண்ண முடியும், சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் டெய்லியும் 3D தட்டி தூக்குன்னு சொல்லியிருந்தோம். டெய்லியும் இந்த சொல்லிட்டு தாங்கிறோம். ஒரு நாள் டு ஒரு நாள் நம்ம அடித்து தூக்கிட்டு தான் இருக்கும், சரிங்களா? இப்போ எந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்க அப்படின்னா 407ன்னு கொடுத்துருந்தோம். அங்கேயே பார்த்தீங்க அப்படின்னா 508 அது ரெண்டுமே மேலே கொடுக்குறது பாக்ஸ் நம்பர். புதுசாக குரூப்பில் இருக்கிறவங்களுக்கும் தெரிஞ்சுக்கோங்க. கேப்பு டைப் பண்ணியிருப்போம். மேலே இருக்கிற ஒரு 5 நம்பரும் 6 நம்பரும் பாக்ஸில் ட்ரை பண்ணும், மீதி உங்களோட விருப்பம்னு சொல்லியிருப்போம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா 508ன்றது நமக்கு டேரெக்டாகவே வந்து பிசி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. இதெல்லாம் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing. 407 கொடுத்துருக்கோம், 438 கொடுத்துருக்கோம். சரிங்களா? 409 கீழே கொடுத்துருப்போம் விடுபட்ட நம்பரில். சிங்கிள் போர்டு உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். ஏபிபிசிஎஸ்சிலும் 40 ஃபஸ்ட்லேயே கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்லேயே கொடுக்குறது இதில் எப்படி அப்படின்னா நம்ம 0 4 வைக்கணும், 4 0 வைக்கணும். இல்லை 4 0 நம்ம டேரெக்டாகவே கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நான் சொல்லிக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் உங்கள்கிட்ட அதே தான். நீங்கள் எந்த அளவுக்கு எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரெகுலராக ஒரு வீடியோ கொடுப்போம். சரிங்களா? அது உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ரெண்டே ரெண்டு சப்போர்ட், ஃபஸ்ட்டு வந்து லைக் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோ லைக் பண்ணுங்கள். ஒரு 11,000 பேர் இருக்கிறீங்க, 1000 பேர் தான் பார்க்குறாங்க, அதில் 100 பேர் தான் லைக் பண்ணுறீங்க அப்படின்ட்டு தான் டெய்லியும் போயிட்டுருக்கு. ஸோ ஒரு 500 600 லைக் வந்தால் கூட நம்ம அத்தனை பேர் நம்ம வீடியோ லைக் பண்ணுறாங்க, நம்ம guessing லைக் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம உங்களுக்கு வீடியோ போடுவோம். சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருக்குங்க. சரிங்களா? ஸோ ஸ்க்ரீன்ஷாட் இந்த மாதிரியான விஷயங்கள், மிஷின் நம்பர் guessing எல்லாமே எம்சி guessing குரூப்பில் தான் வரும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் வேலை இந்த மாதிரி பிஸி ஒர்க்கில் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, சரிங்களா, அவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டா கூட நீங்கள் வேலை ஏதாவது பிஸியாக இருந்துட்டீங்கன்னா கூட அவங்க எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. அதனால் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, நிறையா இருக்கும். KLDR சம்மந்தமான குரூப் நிறையா இருக்குங்க. அதில் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நீங்கள் தவறு விட்டாலும் அவங்க அதை பயன்படுத்திப்பாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக சொல்கிறேங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொதல் வீடியோவை ஃபுல்லாக கேளுங்க, என்ன வீடியோ எந்த மாதிரி guessing கொடுக்குறாங்கன்றதை தெளிவாக கேளுங்க. நீங்கள் இங்கே ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வெற்றி வாய்ப்பு நீங்கள் ஸ்கிப் பண்ணுறீங்க, அவ்வளோதான். அதுதான் என்னுடைய கருத்து. சரிங்களா? சிம்பிளாக ஒரே வார்த்தையில் நான் முடிச்சிட்டேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்தது. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கக்கூடிய நம்பர் மேலே பார்த்தீங்கன்னா 680 நம்ம மார்க் பண்ணியிருப்போம், 608ன்னு வந்திருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா 448. இதுதான் மொதல் நம்பராக நம்ம வீடியோவில் எடுத்து கொடுத்துருந்தோம் guessing. இது ஸ்க்ரீன்ஷாட்டுங்க, guessing நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ அதில் 408ன்னு ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அதே மாதிரி அந்த 240 402 அந்த இதுவும் சொல்லியிருந்தோங்க. சரிங்களா? வீடியோ கேட்டிங்கன்னா தெரியும். 920 பாருங்கள் மாற்றி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பேரில் வர மாதிரி இருக்குது அப்படின்றத சொல்லியிருப்போம். அதனால தான் 40ன்றதை கொடுத்துருப்போம்னு சொல்லியிருப்போம். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறோம், வீடியோவை தெளிவாக கேட்டிங்கன்னா தான், புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் நல்ல ஒரு வின்னிங் இப்படி ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்க முடியும். இந்த மாதத்தோட 7வது வின்னிங். சரிங்களா? இன்றைக்கி டேட் என்ன ஆகுதுங்க? 19 நாள் ஆகுது. இன்னும் 11 நாள் இருக்குது. சரிங்களா? இன்னும் 11 நாளில் இன்னும் ஒரு 3 வின்னிங் நமக்கு சாதாரணமாக கிடைக்கும். ஆவரேஜாக இதை வந்துட்டு இருக்குது. கடந்த 2 மாதமாக பார்த்தீங்கன்னா ஏபிசி ஃபுல் வின்னிங் பார்த்தீங்க அப்படின்னா 10 10ன்னு நம்ம வாங்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக இன்னொரு 3 வின்னிங்க்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம வீடியோவில் கொடுத்தது guessing வீடியோ பார்த்துருப்பீங்க எல்லாம். ஸோ அதில் சிங்கிள் போர்டில் தான் நம்ம எப்பயுமே 3D நல்லாவே அமையுது அமையுதுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா 408ன்றதை நம்ம அங்கே கொடுத்துருக்கோம். அதேமாரி 40 ஏபிபிசிஎஸ்சிலையும் கொடுத்துருக்கோம். ஆல்போலி 4 கொடுத்துருக்கோம். அது கூட 8ஆம் நம்பர் இந்த மாதிரி வருங்கன்றதையும் கரெக்டாக நான் மார்க் பண்ணி வேறு மாதிரி இதில் கொடுத்துருந்தேன்.
சரிங்களா? வேறு மாதிரி இதில் 3D வந்தால் இதில் தான் மிக்ஸ் பண்ணி தான் வரணுன்ற மாதிரி கொடுத்துருந்தேன். அதுவும் வந்து நமக்கு 4 8 வின் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் என் முதல் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 408ன்றதை அங்கே கொடுத்துருக்கோம். அதுவும் உங்களுக்கு நான் ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். சரிங்களா? ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்னது, நம்ம இந்த வீடியோவையும் ஸ்க்ரீன்ஷாட்டையும் கம்பேர் பண்ணி 5 செட் எடுத்து வைங்க. அந்த 5 செட்டில் பார்த்தீங்கன்னா முதல் நம்பராக நீங்கள் இதை தான் எடுக்க முடியும். சரிங்களா? 4 0 4 7 4 8 இந்த மாதிரி தான் எடுக்க முடியும். அதை தான் நம்ம அங்கே எடுத்து மிஷின் நம்பர் வந்தப்புறம் கெஸ்ஸிங்லையும் கொடுத்துருந்தோம். அதனால தான் ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இன்றைக்கி ஏபிசி ஃபுல் வின்னிங் 7வது வின்னிங் வந்திருக்கு. திரும்பவும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரிங்களா? அந்த வாழ்த்துக்களை விட எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது, ஏன் இந்த வார்த்தையை கேட்கும்போது இப்போயே கூட ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் லைக் போடுறீங்களோ அந்தளவுக்கு மோட்டிவேஷனாக நம்ம ரெகுலராக வீடியோ guessing போடுவோம். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதேமாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறையா ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் KLDR சம்மந்தமான குரூப்பில் இருப்பாங்க. அதில் வந்து நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேளுங்க. 8 நிமிஷமோ 10 நிமிஷமோ 12 நிமிஷமோ வீடியோ ஃபுல்லாக கேளுங்க. தெளிவாக கெஸ்ஸிங்கை புரிஞ்சுக்காங்க. புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் நல்ல வின்னிங் எடுக்க முடியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 3ல் 1 பங்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், நான் 12 நிமிஷம் பார்க்க போடுறேன், 3 நிமிஷம் பார்க்குறீங்க, 9 நிமிஷம் ஸ்கிப் பண்ணுறீங்க. அந்த 9 நிமிஷத்தில் உங்களோட வெற்றி வாய்ப்பையும் சேர்த்து தான் நீங்கள் வந்து தள்ளி விடுறீங்க, ஸ்கிப் பண்ணி விட்டுறீங்க. அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம், தெளிவாக பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. ரெகுலராக நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.